சென்னல் விலை தோங்குமா சென்னல் விலை தோங்குமா புவிநல்லி வாழாயாலும் தீரண குன்னுடையார் பெற்ற மக்கள் செல்வரும் நாங்கள்.
சென்னில் விழந்தோங்குமா அம்மா
பண்ணு தமிழ் அழகவே நான் பண்ணு தமிழ் அழகவே நல்லுலாயாராய்ந்து ஒன்னர் பாடினே உன் கதையை பண்பாக வேண்டியல்லோ.
பண்பாக வேண்டியல்ல அம்மா அம்மா
என்னால பெரியோர்கள் மேவுமா நான் என்னிடம் பெரியோர்கள் மெவுமெல் தமிழ் உரையுள்ளாமல் பொன்னர் சங்கர்வாதோ போற்றினேன் போற்றினேனா.
போட்டினேன் போட்டினேனே அம்மா அம்மா
போற்றின தேவர்வாதோ போற்றின தேவர்வாதோ பொன்னர்தான் சங்கர் மீதில் காத்திடோ நல்லதங்கால் உன் கதையை நாடகமாய் பாடா.
கதையனா ராகமாய் பாட அம்மா
பார்த்திபன் சூலமேந்தோமா பார்த்திபன் சூலமேந்தோ பார்த்தனில் வினைகள் எல்லாம் தீர்த்திடோ சோலையம்மா உன் திருபடி சரணம் தாய.
திருப்படி சரணந்தாய அம்மா அம்மா
பர்வதராஜன் என்ற நான் பர்வதராஜன் என்ற மங்கையில் செல்வி வாழல் மருகதா பழனி வேலா உன் மலரடி காப்பு தாயே. ஆ, ஆ,
மலரடி சரணந்தாய அம்மா
அம்மா
மலரடி தொழுது போட்டி நான் மலரடி தொழுது போட்டி மலர் பொன்னர் சங்கர் மீது சிலகுதான் நல்லதங்க சிந்தை நாடகமாய் பாடியாட அழகர்தான் பெரிய காண்டியம்மா உன் அடிகளில் காப்பு தாயே.
மலரடி சரணந்தாய அம்மா
அம்மா
பாதி மதி சூழுமை பாதம் பெரிய காண்டியம்மா
பாதமதி சோழலுமை பாதன் பெரிய காண்டியமல்
பாதி மதி சூழுமை பாதம் பெரிய காண்டியம்மா
பாதமதி சோழுமை பாதன் பெரிய காண்டியமல்
பாதம் அது வாழ்த்தி நித்த பணிந்து மதிலோல
பாதமதி வாழ்கணத்த பணிந்து மதி லோனே
பாதம் அது வாழ்த்தி நித்த பணிந்து மதிலோல
பாதமதி வாழ்கணத்த பணிந்து மதி லோனே.
வேதியர்களோது முறை விளங்கு மல நாட்டின் மல
ஏ ஏதியர்கள் அது முறை விளங்கு வள நாட்டிலதோ
வேதியர்களோது முறை விளங்கு மல நாட்டின் மல
ஏதியர்கள் அது முறை விளங்கு வள நாட்டிலதோ
வெள்ளால குன்னுடைய விமதல் பாட
வெள்ளாள குன்னுடைய விகடனருள் பாட
வெள்ளால குன்னுடைய விமதல் அருள் பாட
வெள்ளாள குன்னுடைய விகடனருள் பாட
கோடையடி மானமங்க குமரனுக்கு முழுத்த
ஏய் கோதவிதி மாரண பங்க குமரன் போல் துதித்தோம்
கோடையிடை மானமங்க குமரனுக்கு முழுத்த
கோதவிதி மான பங்க குமரனுக்கு போல் துதித்தோம்
குலாவிசத்தினாயகனுக்கு வந்து தொழுவோமே
அவசய நாயகனை கோழ்ந்ததோல் போமே
குலாவிசத்தினாயகனுக்கு வந்து தொழுவோமே.
அவசய நாயகனை கோழ்ந்ததோல் போமே.
ஆதி கைலாசகரி அருள் பெற்ற வீரமல
ஏய் அதிகையலாசகர் அருள் பெற்ற வீரமலை ஹலோ ஹலோ அதிகையலாசகர் அருள் பெற்ற வீரமலை
ஆதி கைலாசகரி அருள் பெற்ற வீரமல நீதிபதிய காண்டியவன் உன் பாத துணைய
நீதிபதிய காண்டியம்மன் உன் பாதம் துணைய
நீதிபதிய காண்டியம்மன் உன் பாத துணைய
நீதிபதிய காண்டியம்மன் உன் பாதம் துணைய
மூத்தாய வீரமலை பொன்னர் சங்கர் கதிபதியா
மூத்தாய வீரமலை பொன்னர்சங்கர் கதிபதியோ
மூத்தாய வீரமலை பொன்னர் சங்கர் கதிபதியா
ஏ மூத்தாய வீரமலை பொன்னர்சங்கர் கதிபதியோ
செய்த நாடகத்தை புகழ்ந்து தமிழ் பாட
போர்க்க செய்த நாடகத்தை புகழ்ந்த தமிழ் பாட
செய்த நாடகத்தை புகழ்ந்து தமிழ் பாட
போர்கள் செய்த நாடகத்தை புகழ்ந்த தமிழ் பாட
ஆதிகையில் ஆசகரியரில் பெற்ற வீரமலை
ஆதிகையில் ஆசகரி அருள் பெற்ற வீரமலை.
ஆதிகையில் ஆசகரியரில் பெற்ற வீரமலை
ஏய் ஆதிகையில் ஆசகரி அருள் பெற்ற வீரமலை.
இதுவரை காண்டியம்மன் உள்பாத துணையே.
நீதிபதிய காண்டியம்மன் உன் பாத துணையே.
Hello hello
Hello hello
வெளியே போங்க.
hello hello. பொருதானே உலகமேதான் நான் பொருதலி உலகம் இது பொருளில் அதிகமானால் எருது மகனமேறி ஈஸ்வரன் கிருபையாலே.
ஈஸ்வர கிருபையால அம்மா அம்மா
நிறுத்தமானிது செங்கோல் நான் திருத்தமநிதி செங்கோல் செலுத்திய வளநாளும் கருத்துக்குன்னுடையார் மக்கள் களரியில் தோன்றினோமே.
கலர்தனே வருகின்றன அம்மா.
மங்கை மாதா லோல நல்லி
வளர்ந்தாலோ கொல்லோ
கொள்ளுடையா
மங்கை மாத லோல நல்லி வளநாடாலோ உன்னுடையோ.
மங்கை மாதா லோல நல்லி வளநாளி கொள்ளுடையா
வளர்ந்தாலோ
மங்கை மாத லோல நல்லி வளநாடாலோ உன்னுடையோ.
நான் வளர்ந்தாலோ
வளநாளி கொள்ளுடையா
ஏய் வளநாடாலோ உன்னுடையோ.
வளநாளி கொள்ளுடையா
வளநாடாலோ உன்னுடையோ.
கொன்னுடையார் தேவி வேற்ற கோடையீடி குமரசங்க
உன்னுடைய தேவி பெற்று கொடையாடி பொன்னர் சங்கர்.
நான் கொன்னுடையார் தேவி வேற்ற கோடையீடி குமரசங்க
உன்னுடைய தேவி பெற்று கொடையாடி பொன்னர் சங்கர்.
கோடையாடி பொன்ன சங்க
ஏய் கொடையாடி பொன்னர் சங்கர்.
கோடையாடி பொன்ன சங்க
கொடையாடி பொன்னர் சங்கர்.
கோடையீடி குமரசங்கர் கொலைகள் வந்து தோன்றினமே.
கோடையாடி பொன்னர் சங்கர் கொலைவில் வந்து தோன்றினோமே.
கோடையடி பொன்னர் சங்கர் கொலிவில் வந்து தோன்றினோமே.
கோடையாடி பொன்னர் சங்கர் கொலைவில் வந்து தோன்றினோமே.
கொலைகள் வந்து தோன்றினோமே.
ஹலோ ஏய் குலைவில் வந்து தோன்றினோமே.
கொலைகள் வந்து தோன்றினோமே.
ஏய் குலைவில் வந்து தோன்றினோமே.
பூங்காரி கால்கள் எல்லாம் அகமகிழ்ந்து நீர்களாட.
அன்பு கோரி பால்கள் என்னோ புகழ் மகிழ்ந்து நீர்களாட.
அன்புகாரி கால்கள் எல்லாம் அகமகிழ்ந்து நீர்களாட.
ஏய் அன்புகாரி பால்கள் என்னோ புகழ் மகிழ்ந்து நீர்களாட.
அகமகிழ்ந்து நீர்களாட.
ஏய் அகல் மகிழ்ந்து நீர்களாட.
அகமகிழ்ந்து நீர்களாட.
அகல் மகிழ்ந்து நீர்களாட.
தங்கை கூட ராஜமல்லன் காலை மாலை நீர்களாட.
கங்கை கூல ராஜமன்னல் காலை மாலை நீர்களாட.
கங்கை கூட ராஜமன்னன் காலை மாலை நீர்களாட.
கங்கை கூல ராஜமன்னல் காலை மாலை நீர்களாட.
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 தம்பி சங்கர் முன்பதாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரோ.
கங்கை கூல ராஜமன்னல் தருமர் மன்னர் கொலைவில் மாறார்.
தம்பி சங்கர் முன்பாக தருமர் பொன்னர் கொலுவில் வாரோ.
தம்பி சங்கர் முன்பதாக தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
தருமர் பொன்னர் கொலுவில் வாரோ.
ஏய் தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
தருமர் பொன்னர் கொலுவில் வாரோ.
தருமர் மன்னர் கொலைவில் வாரார்.
உள்ளை மைத்துனாரான் யானை வாடை தலைவர் சுழ.
அத்தபியை மைத்துனாதோ ஆனை பாடை தலைவர் சூழ.
அத்தவுள்ளை மைத்துனாரு யானை வாடை தலைவர் சூழ.
அத்தபியை மைத்துனாதோ ஆனை பாடை தலைவர் சூழ.
யானை பாடை தலைவர் சூழ.
யானை பாடை தலைவர் சூழ.
யானை பாடை தலைவர் சூழ.
யானை பாடை தலைவர் சூழ.
வெற்றி காணி காலடிக்கும் வீரமகள் சாம்பா சுழ.
வெற்றி காடி காலடிக்கோ வீரபாகு சாம்பர் சூழ.
வெற்றி காணி காலாடிக்கும் வீரமகள் சாம்பல் சூழ.
வெற்றி காடி காலடிக்கோ வீரபாகு சாம்பர் சூழ.
வீரபாகல் சாம்பல் சூழ.
வீரபாகு சாம்பர் சூழ.
வீரபாகு சாம்பல் சூழ.
வீரபாகு சாம்பர் சூழ.
குன்னுடையா தேவி பெற்ற கோடையிடி கொம்ம சங்கர்.
ஏய் குன்னுடையா தேவி பெற்ற கோடையாடி பொன்னர் சங்கர்.
கோடையிடி பொன்ன
கோடையடி பொன்னர்சங்கர் கோடையடி பொன்னர்சங்கர் கோடை சங்கர் கோடையடி பொன்னர்சங்கர் கோடையடி.
தர்மர் மன்னர் முன்பதாக தம்பி சங்கர் கொலுவில் வார்.
ஏ தர்மர் மன்னர் முன்பதாக தம்பி சங்கர் குழுவில் வரார்.
தர்மர் மன்னர் முன்பதாக தம்பி
தர்ம மன்னர் முன்பதாக தம்பி சங்கர் குழுவில் வரார். தம்பி சங்கர் குழுவில் வரார். தம்பி சங்கர் குழுவில் ராஜமன்னன் காலை மாலை நீர்களோடை
கங்கை குல ராஜா மன்னன் யானை படை தேவர் சோழ
தங்கை குல ராஜமன்னன் காலை மாலை நீர்களோட காலை மாலை நீர்களோட காலை மாலை நீர்களோட காலை மாலை நீர்களோட.
பொன்னர் சங்கர் முன்பதாக அத்தமில்லை குருவிவார்.
பொன்னர்சங்கர் முன்பதாக அத்தமிழ குழுவில் வரார்.
பொன்னர் சங்கர் முன்பதாக அத்த
ஏ அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா.
பொன்னர் சங்கர் முன்பதாக அத்தமில்லை
ஏ தம்பி சங்கர் முன்பதாக அத்தமிழ குழுவில் வரார்.
தம்பி சங்கர் முன்பதாக அத்த
தம்பி சங்கர் முன்பதாக அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா, அத்தமிழ குழுவில் வரா. வெற்றிக்காணி காலடிக்கும் வீரபாகு குழுவில் மாறார்.
வெற்றிக்கொடி கல்லடிக்கு வீரவாகு கல்வில் வர.
வெற்றிக்காணி காலடிக்க வீரபாகு குழுவில் வர, வீரபாகு குழுவில் வர, பகுலியில் வர, வீரபாகு குழுவில் வர, வீரபாகு வர, வீரபாகு குழுவில் வர, வீரபாகு.
பெரியவர் முன்னடக்க வீரவாகு பின்னடக்க.
பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னடக்க.
பெரியவர் முன்னடக்க வீரவாகு.
ஏ பெரியவர் முன்னடக்க வீரபாகு பின்னடக்க வீரபாகு பின்னடக்க வீரபாகு பின்னடக்க வீரபாகு. கங்ககோல ராஜமன்னல் காலை மாலை நீர்களாட.
தாமரையா பெற்றெடுத்த தர்மர் மன்னர் கொலுவில் வாரா.
உன்னுடைய பெற்றெடுத்த கோடையாடி பொன்னர் சங்கர்
மன்னர் கொலுவில் வாரா.
கொலுவில் வாரார்.
தர்மர் மன்னர் கொலுவில் வா. Hello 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 hello.
ஹலோ, அது கொஞ்சம் வாலி மச்சுன்னு. Hello hello. பேரன்மை மிக்க பெரியோர்களை, பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய நண்பர்களை, வட்டார நாடகக்கல ரசிக பெருமக்களை, உங்கள் அனைவருக்கும் இதோ ஆலத்தா கவுண்டர் மகன் கோலத்தா கவுண்டர், கோலத்தா கவுண்டர் மகன் குன்னுடைய கவுண்டர், குன்னுடைய கவுண்டரும் தாவர வெறியாட்சி ஈண்டெடுத்த செல்வந்தான். இதோ பொறுமை பொறுத்த பொன்னாண்டவர் கோடிகிடு குமரசங்கு அருக்காணி நல்லதங்காள் அனைவருமே கொலுவில் முடிசாய்ந்த வழக்கத்தை கரங்கொப்புகிறோம். நன்றி நன்றி கடந்த வணக்கம் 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 வணக்கம். ஹலோ. ஜலதார வெளியிலிரு தாகரம் தன்னை சார்ந்தால் தன் குலம் என்று சொல்வதெல்லாம் குறைகடல் வெறுப்பதுண்டோ. புலவர்களால் சபையில் கூடி பொன்குவை பாடினாலும் நலம் நலம் என்று சொல்வதெல்லாம் அகிலோர் பெரியோர் தன்மை. அத்தன்மை போல நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தி நான்கு யாகம், முப்பத்தி ரெண்டு தான தருமங்கள், அறுபத்தி நான்கு கலையானம், தொண்ணூத்தாறு தத்துவம், நூத்தி எட்டு மனைவிக்கிழமை சொல்லப்பட்ட சகல சாகித்யங்களை ஐயமல்லமல் கற்றுணர்ந்த சிறியோர் பெரியோர் அனைவருக்குமே ஆலத்தா கவுண்டர் மகன் கோலத்தா கவுண்டர், கோலத்தா கவுண்டர் மகன் குன்னுடைய கவுண்டர், குன்னுடைய கவுண்டரும் தாமர வெறிநாச்சி இன்னிடத்த செல்வந்தான். இதோ பெருமை பொறுத்த பொன்னாண்டவர் உங்களுடைய பாதங்கள் தொட்டு கனிபட சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம் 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 வணக்கம். இந்த பொன்னர் சங்கர் எங்கே பிறந்தார்கள், யாரிடத்தில் பிறந்தாலும் சபையின்பாக எடுத்துரைக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் ஆலத்தா கவுண்டர் மகன் கோலத்தா கவுண்டர், கோலத்தா கவுண்டர் மகன் குன்னுடைய கவுண்டர், குன்னுடைய கவுண்டர் மட்டும் ஒருவன் ஒருவனாகவே குன்னுடைய கவுண்டர்கள் பங்காளிகள் ஏழு பேர்கள் வாழ்ந்தார்கள். அந்த ஏழு பேர்கள் ஒன்று கூடி இந்த குன்னுடைய கவுண்டருக்கு மட்டும் ஒருவனுக்கு மட்டும் பகுதி நாடு, ஏழு பேர்த்துக்கு பகுதி நாடா என்று சொல்லி குன்னுடைய கவுண்டரை அடித்து விரட்டினார்கள் பங்காளிகள் ஏழு பேர்கள். அப்படி அடித்து விரட்டும் பொழுது எனது தந்தை குன்னுடைய கவுண்டர் கால் போன போக்கிலே கீழ்தேசமாக வந்தார். கீழ்தேசமாக வரும் பொழுது ஆதிசெட்டி பாளையம் வந்தவுடனே தவிட்டு செட்டியாளத்திலே எனது தந்தை குன்னுடைய கவுண்டர் கூலிக்காக மாடுகளை மேய்த்து வந்தார். அப்பொழுது அப்படி மாடுகளை மேய்த்து வந்தார். எப்படி பேசி மாடுகளை மேய்த்து வந்தார் என்றால், இரவு பிறக்கக்கூடிய கன்றுகள் அனைத்தும் தவிட்டு செட்டியாருக்கும், பகல் பிறக்கக்கூடிய கன்றுகள் அனைத்தும் என தந்தை குன்னுடைய கவுண்டருக்கும் பேசி என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் மாடுகளை மேய்த்து வந்தார் தவிட்டு செட்டியாளத்தை.
அப்படி பேசி மாடுகளை மேய்த்து வரும் தருவாயில் ஒரு நாள் சமயமாக என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டருக்கும் தவிட்டு செட்டியாருக்கு சில வாய்தர்க்கங்கள் ஏற்பட்டு விட்டது. வாய்தர்க்கங்கள் ஏற்பட்ட காரணத்தினால் என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் மாடுகளை மேய்த்து வந்த கோலை பட்டிக்கு அருகாமல் விட்டு எறிந்துவிட்டு மாடுகளை அழைத்து ஓட்டிக்கொண்டு கீழ்தேசமாக வந்தார். என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் மாடுகளை அழைத்து ஓட்டிக்கொண்டு கீழ்தேசமாக வந்தார். அந்த மாடுகள் அனைத்து சின்ன மணப்பாறைக்கு சிவலூர் கிராமத்துக்கும் வடக்கே காவேரி பூம்பட்டினத்துக்கு ஒரே மாடுகளாக திரண்டு ஓடி வந்தது. அந்த காட்சியை கண்டார் என்னுடைய தாய் தாமரவரினாச்சி. சாமி, ஒரு மனிதனுக்கு தேவை பதினாறு செல்வங்களும் நம்மளிடத்தில் எத்தனையோ பொண்ணு பொருள் இருந்துட்டாலும் அப்பான்னு சொல்லுவருக்கு ஒரு ஆண் குழந்தை இல்லை, அம்மான்னு சொல்லுவருக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே சொல்லி எனது தந்தை குன்னுடைய கவுண்டர் காலை பிடித்து அழுது புலம்பினார்கள். என்னுடைய தாய் தாமரவரினாச்சி அழுது புலம்பினார்களாம். அதன் பிறகு தந்தை குன்னுடைய கவுண்டர் தாயார் தாமரவரினாச்சியும் குளங்களை வெட்டினார்கள், கோயில்களை கட்டினார்கள். அப்பொழுதெல்லாம் என்னுடைய தாய் தாமரவரினாச்சிக்கு வெகு நாளவே குழந்தை வாக்கியம் இல்லாமலே வாழ்ந்தார்களாம். அதன் பிறகு என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் தில்லை சிதம்பரம் திருவிழாங்காடு நாகலோகனின் நடுத்தட்டு கைலாசம் அந்த மாசி பொன்னாவன வளத்துக்கு தவத்துக்கு சென்றார். என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் அந்த மாசி பொன்னாவன வளத்திலே நூத்தி எட்டு கம்பத்து ஒன்று, அதில் எழில் ஏழு எலுமிச்சம்பழம் ஏழு செப்பு ஏழு செவ்வர மலர்களை தூவி என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர் அந்த வனத்திலே ஈஸ்வரனை நோக்கி அறியாத தவம் செய்து கொண்டிருந்தார்கள். தேவலோகத்தை விட்டு பூலோகம் பார்க்கிறார் ஈஸ்வரன். அதே பார்த்தான் ஏன் இந்த வனத்திலே அறியாத தவம் செய்து கொண்டிருக்க என் தந்தை குன்னுடைய கவுண்டர் பார்த்து கேட்டார், சாமி, எங்களுக்கு திருமண வயதாகி எனக்கோ அறுபத்தைந்து வயதும் என்னுடைய மனைவி தாமரபெரியாட்சிக்கு ஐம்பத்தி ஐந்து வயதும் ஆகிவிட்டது, எங்களுக்கு குழந்தை வாக்கியம் இல்லை என்று ஈஸ்வரனிடத்தில் முறையிட்டாராம் என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர். அதற்கு ஈஸ்வரன் தெரிவித்தாராம், அடே பார்த்தான், நீயோ கண்கலங்க வேண்டாம், உனக்கு சில நாள் கழித்தவுடனே பொறுமை பொறுத்த பொன்னாண்டவரும் கோடைகளை குமரசங்கு பிறப்பார் என்று எடுத்து சொன்னாராம். சில நாள் கழித்தவன் நானும் என தம்பி சிட்டான குட்டி சிறுபிள்ளை சங்கரு பிறந்தோம். நாங்கள் பிறந்தவுடனே தந்தை குன்னுடைய கவுண்டர் மீண்டும் அரங்கேற்றார். சாமி, எங்களுக்கு ஆணுக்கு ஆண்களை போதும், அடு கிளைக்கு ஒரு பெண்களை வேண்டும் என்று வரதம் கேட்டாராம். அதற்கு உத்தமபத்தின் ஒரு சொல்ல வாசகம் நாடாளுமத்தின் நாட்டுக்களஞ்சியம் அருக்காணி நல்லதாங்கே பிறக்க வரம் கொடுத்திருக்கிறேன், போய்வாரும் என்று எடுத்து சொன்னார்.
அதன் பிறகு என் தங்கையும் பிறந்தது. நாங்கள் பிறந்தவுடனே ஸ்ரீரங்கத்து மைத்தினர் வெகுநாளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் அன்னவருக்கு வரங்கேட்டார். அதற்கு அத்தபுல்லா தானம்மன் பெருமாள் சிவ பெருமாள் சிவக்கேத்த மைத்துனர் பிறக்க வரம் கொடுத்திருக்கிறேன் என்று எடுத்து சொன்னார். அதன் பிறகு எனது வீட்டிலே காராம்பரச்சி ஒருவர் அடிமையாக வேலை பார்க்கிறாள். அன்னவருக்கு வரங்கேட்டாராம் என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர். அதற்கு பூமி மேல் மொழி எடுத்தால் பூமி ஒருக்காது, பாறை மேல் மொழி எடுத்தால் பனிரெண்டான பிளமுறை வீரமாக சாம்புகன் பிறக்க வரம் கொடுத்திருக்கிறேன் போய்வாரும் என்று எடுத்து சொன்னாராம். அதன் பிறகு வீரபாகு சாம்புகன் பிறந்தார்கள். நாங்கள் பிறந்தவுடனே எனது வீட்டு வாசலில் வெகுநாள மூலியாக ஒன்று நாய் ஒன்று இருக்கிறது. அதற்கு வரங்கேட்டாராம் என்னுடைய தந்தை குன்னுடைய கவுண்டர். அதற்கு பதுங்கல பால் குடிக்கு பச்சை நாய்க்குட்டி பிறக்க வரம் கொடுத்திருக்கிறேன் போய் வரம் என்று எடுத்து சொன்னார். நாங்கள் ஐவருமே பிறந்தோம். நாங்கள் பிறந்தவுடனே என் தந்தை குன்னுடைய கவுண்டரின் தாயார் தாமரபுரி நாச்சியும் இறந்து விட்டார்கள். நாங்கள் எங்கே இருப்பது எங்கே போவது என்று தெரியாமலே கீழ்தேசமாக இருக்க சிகசோழராசன் தோட்டத்திற்கு கூலிக்காக நெல்லறுக்க சென்ற நானே என் தம்பியும் அப்பொழுது அங்கே சிகசோழராசன் தோட்டத்திலே கூலிக்காக நெல்லறுத்தோம். கூலிக்காக நெல்லறுத்து நெல்லை விற்றோம். அதன் பிறகு இந்த நெல்லிவள நாடு கோட்டை கட்டினோம். அப்பொழுது அங்கே இந்த கோட்டைக்கு பெயர் நெல்லிவள நாடு, நேர்ச்சிருந்த கோநாடு, பொன்னிவள நாடு புகழ்பெற்ற நன்னாட்டு கோட்டையிலே பொன்னர் சங்கர் அத்தபிள்ளை வேறுபாக அருக்காணி நல்லதங்கா பச்சனாய் என்று சொல்லப்பட்டவர்கள் இந்த நெல்லிவள நாடு கோட்டையிலே சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வந்தோம். அப்பொழுது அப்படி ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே ஒரு நாள் சமயமாக மேற்கே தேவண்ண கவுண்டர் மகன் காளியப்ப கவுண்டர், காளியப்ப கவுண்டர் மகள் வீரகங்காலாகப்பட்டது ஒரு பன்றி வளர்த்து வந்தது. அந்த பன்றி எழுபது அடி நீளமும் அறுபது அடி உயரம் உள்ள ஒரு பன்றி வளர்த்து வந்ததாம் வீரகங்கால். அப்பொழுது அங்கே அந்த வீரகங்கால் வளர்க்கக்கூடிய பன்றியானது மேலாட்டை விட்டு கீழ்தேசமாக வருகிறது. கீழ்தேசமாக வந்து என்னுடைய நண்பராகிய சிகசோழராசன் தோட்டத்திலே ஜன்னல் கண்ணல் கமுகிதான் என்று சொல்லப்பட்ட நெல் கம்பு சோளம் என்று சொல்லப்பட்ட தானிய பயிர்களாம் அழித்து விடுகிறது அந்த பன்றி. அந்த காட்சியை கண்டார் என்னுடைய நண்பராகிய சிகசோழராசன். எங்களுக்கு லிகிதம் அனுப்பினார். எப்படியானால் இந்த பன்றியை கொண்டவர்களுக்கு கல்லுக்கு விளக்கையும் கடற்கரைக்கு தெற்கையும் வல்லாந்தஞ்சூருக்கு மேற்கையும் மதுக்கரைக்கு கிழக்கையும் பட்டையை சூட்டுகிறேன் என்று சிகசோழராசன் லிகிதம் அனுப்பினார். அந்த லிகிதத்தை படித்தோம். தனக்கு நப்பாசாரிக்கு நாங்கள் லிகிதம் அனுப்பினோம். எட்டு கட்டு ரபடு சூரியனும் பத்து கட்டு பாராமல் அடித்து வருமாறு எங்களுடைய லிகிதத்தை கண்டவுடனே தனக்கு நப்பாசாரியோ எட்டு கட்டு ரபடு சூரியனும் பத்து கட்டு பாராமல் அழைத்து வந்தான். அப்பொழுது அங்கே நான் பத்து கட்டு பாராமல் எடுத்தேன். என்னுடைய தம்பி சிட்டாளக்குட்டி சிறுவிழி சங்குரோ எட்டு கட்டு ரபடு சூரியன் எடுத்தான். அப்பொழுது அங்கே நாங்கள் இருவருமே வீரபாலக்காட்டு நோக்கி வேட்டைக்கு சென்றோம். அந்த பன்றியானது சிகசோழராசன் தோட்டத்திலே நெல் கம்பு சோளம் என்ற பயிர்களை தாயமைகளை அழித்து விட்டு குமுண்டமல்ல வேட்டிலே தண்ணீர் எறிந்து விட்டு நித்திரை செய்து கொண்டிருந்தது. எங்கள் குதிரை அதிர்ச்சியை கண்டவுடனே வீரட்டென்று வேறுபோகமாக திரும்பியது அந்த பன்றி. தம்பி கோபமில்ல சின்னையா, இந்த பன்றியை விட்டால் அந்த சங்கரமலையை அழுத்து சென்றுவிடும். இந்த பன்றி மீது லாகு வாய்ந்து ஊட்டி அறுத்து கீழே சாய்த்து விடுவில்லை தம்பி எடுத்து எடுத்து சொன்னேன். என் தம்பி கோபமில்ல சின்னையனோ அந்த பன்றி மீது லாகு வாய்ந்து ஊட்டி அறுத்து கீழே சாய்த்தான். அப்பொழுது அங்கே கீழே சாயும் பொழுது அந்த பன்றி ஒரு ஓசை இட்டது. என்ன ஓசை தெரியுமா? வீரகங்காளுக்கு அபோயம், வீரகங்காளுக்கு அபோயம், வீரகங்காளுக்கு அபோயம் ஒரு ஓசை இட்டது. அந்த ஓசையை கண்டவுடனே மேலாட்டு காளிபடைகள் கொங்கி இருபத்தி ரெண்டு கோணாடு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாட்டார்கள் எங்கள் மீது போருக்கு வந்தார்கள். போர்களை வெட்டி சங்காரம் செய்துவிட்டு அந்த பன்றியை கைவசமாக கொண்டு வந்து என்னுடைய நண்பராகிய சிகசோழராசனிடத்தில் ஒப்படைத்தோம். அண்ணவன் சொன்ன பிரகாரம் கல்லுக்கு வடக்கையும் கடற்கரைக்கு தெற்கையும் வல்லாந்தஞ்சூருக்கு மேற்கையும் அதுக்கரைக்கு கிழக்கையும் எங்களுக்கு பட்டயம் சூட்டி வைத்தார்கள். அப்பொழுது அதையும் பெற்றுவிட்டோம். அதன் பிறகு அந்த மேலாட்டு காலிபடைகளுக்கும் எங்களுக்கும் சின்னும் சிறு வயதாருக்கும் சில போராட்டங்கள் ஏற்பட்டு விட்டது. அப்படி இருக்கும் தருவாயிலே நேற்றதனும் செக்கனும் திருக்கோரணம் அரிக்கொழுந்தும் ஆர்வேந்தன் மாணிக்கத்தட்டாத்தி மகன் செம்பகோல ஆசாரியவன் வருட ஒரு நாளின் நண்பராகிய சிகசோழராசனுக்கு புண்ணளப்பதற்கு பொன்மரக்கால், தங்கம் அளப்பதற்கு தங்க வரக்கால் கொண்டு போவது வழக்கம். அப்படி கொண்டு வரும் தருவாயில் நெல்லிவள நாடு கோட்டைக்கு அருகாமல் வரும்பொழுது அந்தி சாயும் நேரமாகிவிட்டது. சாமி பொன்னாண்டவர் என்று அழைப்பு கொடுத்தான். நானும் அருகில் சென்றேன். நான் கொண்டு வந்த மரக்காலை வாங்கி உன்னுடைய அரண்மனையில் வைத்திருந்தால் காலையிலே கதிரவன் உதித்த பிறகு மரக்காலை வாங்கிச் செல்கிறேன் என்று என்னிடத்திலே மரக்காலை கொடுத்தான். அவன் கொடுத்த மரக்காலை வாங்கி என்னுடைய அரண்மனையிலே பதனமாக வைத்திருக்கிறேன். செம்புகோல் ஆசாரி எப்பொழுதும் அந்த மரக்கால் என்று கேட்கிறானோ அண்ணவனுக்கு எடுத்துக் கொடுக்க தயாராக இருக்கிறேன். அதற்கு முன்பதாக என்னுடைய தங்கை உத்தமாபத்தினி ஒரு சொல்ல வாசகம் அருக்காணி நல்லதங்கா சகிமார் கூட பந்து விளையாடிக் கொண்டிருக்கிறது. என் தங்கைக்கு நான் புத்திமதிகளை புகட்டி.